தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜூலை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி அளவில் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் கடந்த 2-3 நாட்களாக, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெஞ்சிட்ருக்கு. ஏன்னா ஒரு நாள் மழை பெஞ்சால் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. அந்த ஒரு நிலை தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் காணப்பட்டது. குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, திருவாரூர், நாகப்பட்டினம் என பல்வேறு இடங்களில், மயிலாடுதுறை, கடலூர் உட்பட பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று டெல்டா மாவட்டங்களில் மழை காணப்பட்டது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுவை, அதேபோல் கள்ளக்குறிச்சி மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் நேற்று வந்து பரவலாக மழை காணப்பட்டது. இன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் பல்வேறு பல்வேறு இடங்களில் முக்கால்வாசி இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உயர் மேகங்கள் காணப்படுறதுனால இன்றைக்கி கண்டிப்பாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது வெப்பச்சலன மழைக்கு உயர் மேகங்கள் இல்லாமல் நம்மளுடைய ஒரு நார்மல் கண்டிஷனில் ஒரு வெப்பநிலை இருக்க வேண்டும். பஞ்சு மிட்டாய் மாரி வந்து பார்த்திங்கன்னா மேகங்கள் இருக்கும். அந்த ஒரு மேக கூட்டங்கள் இருக்கும் போது தான் வெப்பச்சலன மழை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, தென்மேற்கு பருவமழை தொய்வு நிலையில் இருக்க போகுது, அதை பற்றி ஒரு விரிவான தகவலை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது உயர் மேகங்கள் காணப்படுகிறது. கேரளாவிலையும் அந்தளவுக்கு மழை இல்லை. ஆனால் அடுத்த 10-15 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 நாட்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதாவது தினசரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதம் ஜூலை மாதம் அந்த ஒரு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலான மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களான திருவண்ணாமலை, திருப்பத்தூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களில், சேலம் உட்பட இந்த மாவட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெஞ்சாலும் ஆங்காங்கே மட்டும் காணப்படும். முன்னாடி சொன்ன நம்ம இந்த சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பரவலாக காணப்படும், பல இடங்களில் மழை பெய்யும். ஆனால் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மழை காணப்படும். இந்த மாவட்டங்களில் மட்டும் ஏன் இவ்வளோ மழை பெய்யுதுன்னா, தெற்காந்திராவில் காற்று சாதகமான நிலையில் இருக்குது. அதாவது நம்ம மங்களூருக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருக்க போது, அந்த ஒரு நிலையில் இருக்கிறதுனால அந்த ஒரு காற்று குவிதல் மற்றும் காற்றோடைய போக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திரா, தெற்கு ஆந்திரா ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பகுதிக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஒரு மழை நம்ம தமிழ்நாட்டோடைய பகுதிகளில் நம்ம காணப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. வட மாவட்டங்களில் இந்த நிலையில் இருக்குது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதே போல் இந்த இதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில மாவட்டங்களுக்கு மழை சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. அதாவது இந்த ஒரு பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இப்போ எப்படி இந்த ஒரு நாள் மழை பெஞ்சால் மறுநாள் வந்து உயர்மேகங்கள் காணப்படுதோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யும் போது ஒரு நல்ல ஒரு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த ராணிப்பேட்டை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இடங்களில் தான் மழை அதிகமாக இருக்க போகுது. அதை நீங்கள் போன மேப்பில் பார்த்துருப்பீங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இன்றைக்கி மழை இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தென்மேற்கு பருவமழை, அதாவது இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாதாந்திர வானிலை படம் இது. அதாவது மாதாந்திர வானிலை படத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை கேரளாவில் ரொம்ப ஒரு வலிமை இல்லாத கண்டிஷனில் இருக்க போது, அதாவது தென்மேற்கு பருவமழை நம்ம கேரளா பகுதியில் ஒரு பொய்த்து போய்விட்டதுன்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தென்மேற்கு பருவமழை அந்த ஒரு இடங்களில் இருக்காது. ஆகஸ்ட் மாதமும் பெருசாக மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. இந்த மாதம் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் இதனை ஒட்டி இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழையும், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழையும், மத்திய மாவட்டங்கள் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களிலும் மழை பற்றாக்குறையும் ஏற்படும் என்று இந்த ஒரு மாதாந்திர வானிலை படத்தில் காமிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். கொங்கன் மாநிலங்களான மும்பை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோவா, அந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகம், அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கேரளாவில் தென்மேற்கு பருவமழை அந்தளவுக்கு தீவிரம் இருக்காது. அதனால் தமிழ்நாட்டுக்கும் தீவிரமான நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கிடையாது. நம்ம இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களில் எவ்வளோ மழை பெய்யும்னு சொல்லியிருக்கோம். இந்த ஒரு மழையானது ஜூலை 23 அல்லது 22ஆம் தேதி வரைக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு 20, 22ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. ஆனால் தினசரி மழை இருக்காது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை இருக்கும். மாலைக்கு மேலே குறிப்பாக மழை இருக்கும். மாலை நேரங்களில் உள் மாவட்டங்களில் மழை காணப்படும். நம்ம மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒரு மாலை 4:30 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்குள்ளே அந்த ஒரு இடங்களில் மழை காணப்படும். இரவு 7:30 மணியிலிருந்து 8 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் உருவாகி நள்ளிரவு நேரங்கள், இரவு நேரங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல மழை சில இடங்களுக்கு கிடைக்கும். பல இடங்களில் மழை பற்றாக்குறை இருக்கக்கூடும். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுமாரான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு உண்டு இந்த ஒரு வாரம், இந்த மாதம். அடுத்த மாதம் மாதாந்திர வானிலை படங்கள் என்ன காண்பிக்குதுங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மாடல்ஸை பேஸ் பண்ணி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் கன்ஃபார்மாக ஆகிடுச்சு. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் கிடையாதுங்கிறது ஓரளவுக்கு உறுதியாக தெரிகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆகஸ்ட் மாதத்தோடைய, அதாவது அடுத்த மாதத்துக்கான மாதாந்திர வானிலை படத்தை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளா பகுதியில் ஒரு வறட்சியான நிலை, அதாவது ஒரு மழை பற்றாக்குறை, இயல்பை விட மழை குறைவான மழை பதிவாகிறதுங்க நீங்கள் வந்து இந்த ஒரு மேப்பில் பார்க்கும்போது தெரிய வரும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை ஜூலை ஆகஸ்ட் 2 மாதமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைக்காலமாக இருக்குது. அதாவது எப்போல்லாம் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். அந்த நிலையில் தான் இப்போ இருக்குது. இந்த நேரத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்குது, தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாமல் இருக்குது. இந்த ஒரு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதமும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை போதிய அளவு பெய்வதற்கான வாய்ப்புகள் இதுக்கு மேலே கிடையாது. அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு, இதுக்கு மேலே செப்டம்பர் மாதம் பெருசாக இருக்காது. செப்டம்பர் மாதமும் மழை பெருசாக பதிவாகாது. அதனால் இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கும் சரி கேரளாவுக்கும் சரி பொய்த்து போய்விட்டதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்குது. அது வந்து இயல்பை விட கூடுதலாக பதிவாகிறதான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இந்த தென்மேற்கு பருவமழை நம்பி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களுக்கு பெரிய ஒரு இடியாக இது இருந்தாலும் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மழை பற்றாக்குறை இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அது வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு வெப்பச்சலன மழை கை கொடுப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. அதை நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். இப்போதைக்கு அந்த ஒரு நாட்கள் சாதகமான நிலையில் இல்லை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய வானிலை அறிக்கை. அதாவது வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை அறிக்கை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு லாங் டேர்முக்கான ஒரு வானிலை அறிக்கை நம்ம சொல்லலாம். மேலும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை இன்னும் ஒரு விரிவான விளக்கங்களோடு பார்ப்போம். இன்றைக்கி மழை கிடையாது, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். நாளை காலையில் வந்து ஒரு வீடியோ பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.